உரையரங்கம். கைபேசி உபயோகத்தின் இடர்பாடுகள். லேனா தமிழ்வாணன் அவர்கள் வழங்கும் உரை.
கடற்கரையில் நம்மோடு உலவிக் கொண்டிருப்பார். சினிமா தியேட்டரில் நம்மோடு சினிமா பார்த்துக் கொண்டிருப்பார். இல்லை என்றால் நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பார். அந்த சமயத்தில் செல்போன் ஒலிக்கும். அந்த அழைப்பை தவிர்க்க நினைப்பவர், நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன், நீங்க அப்புறம் பேசுங்களேன் என்று சொல்லி வைத்து விடுவார். பக்கத்தில் இருக்கிறவர்கள் அவரை பொய்யராக நினைப்பார்களே என்ற சிந்தனையோ கவலையோ அவருக்கு சுத்தமாக இருக்காது. இது ஒரு பொய் கலாச்சாரம். செல்போனில் சிலர் எப்போதும் பேய் மாதிரி பேசிக்கொண்டே இருப்பார்கள். பேருந்தில் டிக்கெட் வாங்கும்போது, ஹோட்டலில் பணம் செலுத்தும் போது, ஜன நெரிசல் மிகுந்த சாலையை கடக்கும்போது, ஏன் ரயில் பாதையை கடக்கும்போது, இது செல்போனால் விளையும் ஆபத்து கலாச்சாரம். இந்த இளைஞர்கள் எப்படி என்றால் எப்போதும் எஸ் எம் எஸ் அனுப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். சாப்பிடும்போது, படிக்கும்போது, ஏன் படுத்துக் கொண்டிருக்கும் போது போர்வைக்குள் புகுந்து கொண்டு இரவெல்லாம் மெசேஜ். இது செல்போன் ஏற்படுத்தும் அழிவு கலாச்சாரம். இப்படி செல்போன்கள் நம் சமூக வாழ்வில் செலுத்தியுள்ள கலாச்சாரங்கள் எத்தனையோ. அதை பற்றி இன்றைய உரை சிந்திக்கிறது. நான் மீட்டிங்ல இருக்கேன். பரவி வரும் செல்போன் கலாச்சாரம் பற்றி எழுத்தாளர் லேனா தமிழ்வாணன் தன் கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மூக்கு கண்ணாடி, கடிகாரம், காலணி ஆகியவை மனிதனின் உடலில் பொருத்திக் கொள்ள தகுதி பெற்றுவிட்ட பொருள்கள் என்றால், பொருத்திக் கொள்ள முடியாவிட்டாலும் அவனுடைய அங்கங்களுள் ஒன்றாக ஆகிப்போன பொருள்தான் இந்த செல்பேசி. செல்லுமிடமெல்லாம் கொண்டு செல்ல வேண்டிய பொருளாகிவிட்டபடியால் செல்பேசி என்போம். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கூட இதனை தொடவே கூடாது என்று விரதமே இருந்தவன் நான். அழகிகளின் ஆர்ப்பாட்டத்தால் தவம் கலைந்த விசுவாமித்திரனைப் போல இந்த செல்பேசியின் ருத்ரதாண்டவத்தை தாள முடியாமல் நானும் இதற்குள் ஐக்கியமாகிப் போனேன். கையில் கடியாரம் கட்டிக்கொள்ள மாட்டேன் என்று எளிமை கோலம் பூண்ட மனிதர்களைக் கூட இந்த செல்பேசி அசைத்து பார்த்துவிட்டது. இன்றுள்ள சமுதாய தகுதிகளுள் இதுவும் ஒன்றாக ஆகிவிட்டது. நவீனங்களின் சேர்க்கையில் எவற்றை தவிர்க்க முடிகிறதோ இல்லையோ, செல்பேசியை தவிர்ப்பது கடினமாக ஆகி வருகிறது. லேண்ட்லைன் எனப்படுவது நாம் அதனுடன் கயிறு கட்டிக் கொண்ட கதைதான். சில அடிகளுக்கு மேல் நகர முடியாது. இதையோ எங்கும் எடுத்துச் செல்ல முடிகிறது. ஆள் அரவமற்ற காட்டிலிருந்து கூட அமெரிக்காவிற்கு பேச முடிகிறது. மனிதன் வளர்த்துக் கொண்டிருக்கிற வசதிகளிலேயே தலையாயவை மின்சாரம் சார்ந்தவையாகத்தான் இருக்கின்றன. மின் சாதனங்கள் அல்லாத அவசிய பொருள் என்று பார்த்தால் அதிக மதிப்பெண் பெறக்கூடிய நிலையிலே இன்று செல்பேசி இருக்கிறது. என் உறவினர் ஒருவர் ஒன்று இரண்டல்ல நான்கு வைத்துக் கொண்டு ஒரே நேரத்தில் மூன்று நான்கு பந்துகளை மேலும் கீழுமாக வீசி விளையாடுவார்களே, ஒரு வகை பந்து விளையாட்டு, அப்படி ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஏன் இவ்வளவு என்று கேட்டதற்கு ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வசதி இருக்கிறது சார் என்றார். தொழிலை செல்கிற இடமெல்லாம் செய்ய முடிகிறது என்று இவர் பெருமிதமாக பேசுகிறார். ஒருவரின் செல்பேசியின் வாசகங்களை பார்த்து மலைத்துப் போனேன். ஒய்ஃப் ஒன், ஒய்ஃப் டூ என்று குறித்திருந்தார் அதில். ஐயோ, இதென்ன வம்பு என்றேன். நீங்க வேற, என்னுடைய மனைவியின் இரு செல்பேசி எண்களையே அப்படி குறித்திருக்கிறேன் என்றார். நல்ல வேளை என்றேன். இன்றைய மனிதனின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுவது தகவல் பரிமாற்றமே. பயணங்கள் என்பவை இயல்பே. ஆனால் சிலருக்கு பயணமே வாழ்க்கையாகிவிடுகிறதே. இருந்த இடத்திலிருந்தே தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடிகிறது. மற்றவர்களின் முடிவுக்காக, பிறருடைய உதவிக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மிகப்பெரிய வியாபாரங்களை கூட ஒரு பொது இடத்திலிருந்தும் ஒரு ரயிலிலிருந்தும் ஒரு திரையரங்கிலிருந்தும் முடிக்கிறவர்களை நான் பார்க்கிறேன். ஒரு ஆன்மீக பிரசங்கியுடன் திருநெல்வேலி வரை ரயிலில் பயணம் செய்ய நேர்ந்தது. ரயிலிலேயே மூன்று ஆன்மீக கூட்டங்களுக்கான தேதிகளை ஒதுக்க முடிந்தது அவரால். வீடு வந்து சேர்ந்து பிறகு முடிவெடுக்கலாம் என்றால் எங்கே முடிகிறது? வாய்ப்பு அடுத்தவருக்கல்லவா மாறிவிடும். ரயில் என்றதும் நினைவுக்கு வருகிறது. அடுத்தவருக்கு கூட தெரியாமல் பேசுகிற ஆற்றலை நம்மவர்கள் ஏனோ பெரும்பாலும் அறிந்திராதவர்களாக இருக்கிறார்கள். இவர்களது வீட்டு வண்டவாளங்களையெல்லாம் ரயிலின் அந்த பெட்டி முழுவதும் கேட்கும்படி இறைகிறவர்களை பார்க்கிற பொழுது சலிப்பாகவும் இருக்கிறது, கூடவே இரக்கமும் வருகிறது. செல்பேசிகள் பொய்பேசிகளாக ஆகி வருவதையும் நிறைய பார்க்கிறோம். எங்களுடன் விமான நிலையத்தில் காத்திருந்த ஒருவர் தனக்கு வந்த செல் அழைப்பிற்கு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கிறேன் என்றார் ஒருவரிடம். அடுத்த அழைப்பிலேயே நான் குளிக்கப் போகிறேன், அப்புறம் பேசுங்க என்றாரே பார்க்கலாம். இந்த பொய்களை கேட்டு நான் அசந்து போனேன். பொய் சொல்லவே தயங்கிய காலம் என்று ஒன்று உண்டு. ஆனால் செல்பேசிகளில் வெளியாகும் பொய்களின் மூட்டைகளை பார்க்கிற பொழுது மலைப்பாக இருக்கிறது. நிரூபிக்க முடியாத பொய்களை வளர்க்கும் இயந்திரங்களாக இன்றைய செல்பேசிகள் ஆகி வருவதை பார்க்கிறோம். செல்பேசி விஷயத்தில் நாகரிகங்கள் சிலவற்றை கடைபிடிக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. பிறருக்கு எந்த விதத்திலும் தொல்லை தராத அணுகுமுறையை கையாள்வதுதான் தலையாய நாகரிகம். ஒரு முறை நான் பகல் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கையில் என்னுடைய சக பயணி ஒருவர் காது கொடுத்து கேட்க முடியாத ரகமாக, இப்போது அதை நான் குறிப்பிட முடியாத தகுதியற்ற ரகமாக கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி எவரையோ செல்பேசி வழியே திட்டிக் கொண்டிருந்தார். இத்தனைக்கும் அந்த ரயில் பெட்டியில் பெண்கள் பலரும் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அவரது தோற்றமும் அவரது வார்த்தைகளும் அவரை நேரில் போய் எவரும் தட்டி கேட்க துணிவு இல்லாதபடி செய்துவிட்டன. நான் என் இருக்கையை விட்டு எழுந்து போய் அடுத்த பெட்டியில் பயணச்சீட்டுகளை பரிசோதித்துக் கொண்டிருந்த பரிசோதகரிடம் விஷயத்தை சொல்லி அவரை கண்டிக்குமாறு நான் கேட்டுக்கொண்டேன். இதெல்லாம் என்னுடைய வேலையில்லை என்பது போல அவர் கழண்டு கொண்டதுதான் இந்த சம்பவத்தினுடைய உச்சம். பொது இடங்களில் கண்ணியம் காக்க வேண்டும் என்கிற அடிப்படை நாகரிகம் கூட தெரியாதவர்களிடம் செல்பேசி சிக்கிக் கொள்வதால் சுற்றி இருப்பவர்கள் பலரும் பெரும்பாடு பட வேண்டியிருக்கிறதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இன்றைய மேடை பேச்சாளர்கள் மிகப்பெரிய எதிரிகளாக இருப்பவை இன்றைய செல்பேசிகள்.
கூட்டத்தினரின் மத்தியில் மாற்றி மாற்றி இசை வாசித்து மேடையில் பேசுபவர்களின் கவனத்தை திசை திருப்பி அவர்களின் மன அமைதியை கெடுக்கிற ஆற்றொழுக்கான பேச்சின் சிறப்பை குலைக்கிற கருவியாக இன்றைய செல்பேசிகள் இருக்கின்றன. கூட்டங்களுக்கு வருகிறவர்கள் முடிந்தவரை செல்பேசியை அணைக்கச் செய்வது நாகரிகம். தவிர்க்க முடியாத நிலையில் எதிர்பாராமல் வரும் அழைப்புகளை என்ன செய்வது? அமைதி வடிவிலோ அதிர்வு வடிவிலோ அதை மாற்றிக்கொள்வதே நாகரிகம். தாய் தந்தைக்கு உடல்நலமில்லை என்பது போன்ற நிலையில் ஏதும் அவசர அழைப்பு வருமென்றால் பின்வரிசையில் உட்கார்ந்து கொண்டு அழைப்பை பார்த்து அரங்கை விட்டு ஓசைப்படாமல் வெளியேறுவது நாகரிகம். திரையரங்கில் சுவாரஸ்யமான கட்டத்தில் பின்வரிசையில் உட்கார்ந்து கொண்டு உப்பு புளி மிளகாயின் விலைகளை பேசும் அநாகரிகம் இந்த மண்ணில்தான் அதிகமாக நிகழ்கிறது. சுற்றி இருக்கிறவர்கள் எல்லோரையும் துணுக்குறச் செய்து திரும்பி பார்க்க வைக்கிற, ஊரையே கூட்டுகிற அழைப்பு மணியின் அளவு கடந்த ஒலி அளவும் அநாகரிகத்தின் உச்சமே. செல்பேசியை பொறுத்தளவில் நிச்சயம் கூடாதது என்பது ஒன்று உண்டு. அது செல்பேசியை அடியோடு அணைத்து வைப்பது. இரவு படுக்கப் போகும் பொழுது எதற்கு செல்பேசி அழைப்பு என்று தர்க்கம் பேசுகிறவர்களுக்கு ஒரு வார்த்தை. எந்த நேரத்தில் என்ன மாதிரியான அழைப்புகள் வருமோ தெரியாது. உறவினர்களுள் பெரியவர்கள் சிலர் இருக்க விபரீத செய்திகள் வரலாம். மிக நெருங்கிய நண்பர்கள் வீட்டிலிருந்து உதவி கோரி எந்த கணமும் நமக்கு அழைப்பு வரலாம். வெளியூரில் உள்ள நம்முடைய இரத்த சொந்தங்களுக்கே கூட நம்மை நாடும் அவசரம் நேரிடலாம். வெளிநாட்டில் வசிக்கும் உறவினர்கள் அல்லது நண்பர்களுக்கு நம்முடைய நடுநிசி நேரம்தான் அவர்களுக்கு உகந்த நேரம். ஒரு தகவல் பன்னிரண்டு மணி நேரம் பழசாகி போனால் அதில் நம்முடைய பங்களிப்பு என்பதும் உதவி என்பதும் ஒத்தாசை என்பதும் ஆலோசனை என்பதும் கிடைக்காமலே போகலாம். பல நேரங்களில் இதனால் பிறருக்குத்தான் பாதிப்பு என்றாலும் சில நேரங்களில் நமக்கே கூட அது பாதிப்பாக அமையலாம். மிக நெருங்கிய வட்டமும் உரிமையோடு பேசும் நெருக்கமும் உள்ளவர்கள் கூட ஓர் அவசரம் ஆபத்து என்றால்தான் நம்மை நேரம் கெட்ட நேரத்தில் அழைப்பார்கள். இதற்கு நாம் வடிகால் அமைத்து தந்தே தீர வேண்டும். நான் என்னுடைய செல்பேசியை ஒருபோதும் அணைப்பதே இல்லை. ஆனால் அகால அழைப்புகளை ஏற்பதும் ஏற்காததும் என்னுடைய தனிப்பட்ட பிரியம், என் முடிவு. குறைந்தபட்சம் குறுஞ்செய்தியையாவது அனுப்பி தங்களின் தேவைகளையும் அவசரத்தையும் உணர்த்துபவர்களுக்காகவாவது நாம் இடம் தர வேண்டாமா? குறுஞ்செய்தி வசதியை அரட்டை நோக்கத்திற்கு பயன்படுத்தி நேரத்தை வீணடிக்கிறவர்கள் உண்டு. பிறர் விரும்பாத நிலையில் அவர்களுக்கு ஏகப்பட்ட குறுஞ்செய்திகளை அனுப்பி இருக்கிற இடத்தையெல்லாம் நிரப்பி இனிமேல் இந்த சிறுபெட்டியில் சிறிதளவும் இடமில்லை என்கிற சலிப்பு வாசகத்தை வெளிவரச் செய்வானேன்? குறுஞ்செய்திகளில் ஆபாசத்தையும் நாகரிகமற்ற நகைச்சுவைகளையும் பரப்புவது அநாகரிகம். குறுஞ்செய்தி வசதிகளை முறையாக பயன்படுத்திக் கொண்டால் அதுவே மிக நல்லது. ஒரு முறை தெரிந்தவர் ஒருவரின் குழந்தைக்கு இருதய அறுவை சிகிச்சை, அரிய வகை ரத்தம் தேவைப்பட உடனே அவர் குறுஞ்செய்தியை பலருக்கும் அனுப்ப ஒரு மணி நேரத்திற்குள் அழைப்புகள் பறந்து வந்தன. சிகிச்சை நல்லபடி நடந்தது. குழந்தை இப்பொழுது நலமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் பயன்பட வேண்டிய குறுஞ்செய்தி வசதி மனத்தை கலைப்பதற்கும் அரட்டை அடிப்பதற்கும் பயன்படுத்தப்படுவது உண்மையில் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது.
செல்பேசிகள் காகிதங்களின் பயன்பாட்டையும் கடித போக்குவரத்தின் உபயோகத்தையும் வெகுவாக குறைத்துவிட்டன. இது ஒரு ஆறுதலான விஷயம் அல்லவா? ஒரு காட்டை அழித்து சில காகிதச் சுருள்களே உருவாக்கப்படுகின்றன. இவற்றின் மிதமிஞ்சிய பயன்பாட்டால் உலகம் வெப்பமயமாதலை பார்க்கிறோம். ஆனால் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிக் கொள்கிற இந்த கைபேசி தாள்களின் வேலையை நிறைவே குறைத்துவிட்டது என்பேன். ஆயிரக்கணக்கான செய்திகளை பக்கம் பக்கமாக எழுதி குவிக்க வேண்டாம். அத்தனையும் இந்த கையடக்க கருவிக்குள். நினைத்த மாத்திரத்தில் ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு ஒரு தகவலை சில நிமிடங்களுக்குள் சொல்லிவிட முடிகிறது. ஒருவர் தனக்கு விருது கிடைத்த செய்தியையும் ஒருவர் தனக்கு திருமணம் நிச்சயமாகியிருக்கிற செய்தியையும் சுமார் இரண்டாயிரம் பேர்களுக்கு விரல் நுனியில் சில அழுத்தங்களில் சொல்லிவிடுகிறார்கள். இந்த நாகரிகம் எனக்கு பிடித்திருக்கிறது. எண்ணி பாருங்கள், இதையே காகித வழியே கடித வழியே தெரியப்படுத்துவதென்றால் அது எவ்வளவு பெரிய மலைப்பான விஷயம், எவ்வளவு மனித நேரம் வீண், எவ்வளவு பொருட்செலவு, எவ்வளவு காகிதச் செலவு. தகவல்களை விரைந்தும் எளிதாகவும் கொண்டு போய் சேர்ப்பதில் செல்பேசியின் பங்குபணியை எவரும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. செல்பேசிகளை ஒரு விதத்தில் நான் நேசிக்கிறேன். நூற்றுக்கணக்கான, ஏன் ஒரு சிலர் விஷயத்தில் ஆயிரக்கணக்கான தொலைபேசி இலக்கங்களை தாள்களுக்கு நகர்த்த வேண்டிய அவசியம் ஏற்படாதபடி எல்லாவற்றையும் தனக்குள் பதிவு செய்து வைத்துக் கொள்கிறது. சில செல்பேசிகளில் ஷெட்யூல் எனப்படும் நம் நிகழ்ச்சிகளை குறித்துக் கொள்ளும் வசதி இருப்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இந்த வசதியால் நாட்குறிப்பேடுகளின் வேலை இன்று குறைந்து போனது. என்னுடைய நண்பர் ஒருவர் தன் மகளின் திருமணம் வருகிற பிப்ரவரி ஒன்று அன்று என்றார். பிப்ரவரி முதல் தேதிக்கு நாட்குறிப்பேடு வாங்க நான் எங்கே செல்வது? செல்பேசிக்குள் நுழைந்து ஒரு தட்டு தட்டி பதிவு செய்து கொண்ட பொழுது ஒருவித நிம்மதி பெருமூச்சு வந்தது. நிச்சயம் நிகழ்வை நாம் மறந்துவிட மாட்டோம் என்று. இந்த திருமணம் காரைக்குடியில் என்பதால் இதற்கு தொன்னூறு நாட்களுக்கு முன்பே பயணச்சீட்டு எடுக்க நினைவூட்டு எனக்கு என்று அதனையும் செல்பேசியில் தட்டி வைத்தேன். இந்த வகையில் செல்பேசி ஒரு உதவியாளர் போலவும் செயலாளர் போலவும் செயல்படுவதை பார்க்கிறோம். விடிகாலை அலாரம் வைத்து எழுவதற்கும் செல்பேசி பெருந்துணையாக இருக்கிறது. அழுத்திவிட்டு எங்கே தூங்கி விடுவோமோ என்கிற அச்சத்தை போக்க சில நிமிடங்களில் மறு அலறு அலறும் ஸ்னூஸ் என்கிற வசதியும் இதிலே இருக்கிறது. ஆக ஒரு செல்பேசி என்பது நாட்குறிப்பேட்டு ஏடாக, முகவரி தொலைபேசி எண்களின் ஏடாக, செயலாளராக, உதவியாளராக, அலாரம் தரும் கடிகாரமாக, தகவல்களை பரப்பும் கருவியாக, சமயங்களில் பண்பலை வானொலியாக, கேமராவாக, ஒலிப்பதிவு செய்யும் கருவியாக என பல்துறை கருவியாக பயன்படுவதை பார்க்கும் பொழுது இதனை வேண்டாம் என்று ஒதுக்குவதற்கு மிகப்பெரிய மனத்திடம் வேண்டும் என்பது புரிகிறது. செல்பேசியை முடிந்தவரை பிறருக்கு இரவல் கொடுக்கக்கூடாது என்பது என்னுடைய கொள்கை. இதை தவறுதலாகவோ வேண்டுமென்றோ உள்நோக்கத்துடன் பயன்படுத்திவிட்டால் சைபர் கிரைம் பிரிவினர் மூலம் நம் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம். அவசரத்திற்கு கொடுத்தால் பக்கத்திலேயே இருந்து அதை திரும்ப பெற்றுக் கொண்டு விடுவது நல்லது. நம் அடையாள அட்டைகளை நீட்டி ஒரு செல்பேசி எண்ணை வாங்கி அதை பிறருக்கு கொடுப்பதில் சில வகை ஆபத்துகள் இருக்கின்றன. செய்யாத குற்றத்திற்கும் நம் விசாரணைக்கு உட்பட வேண்டும் என்கிற தகவலை நேயர்களுள் பலரும் அறிவார்கள் என்றே நான் நம்புகிறேன். நான் அறிந்தவரை நல்ல அருமையான வசதிகளை கொண்டிருக்கிற உயர்தர செல்பேசிகளை வாங்கி வைத்துக் கொண்டு அவற்றின் தொழில்நுட்ப வசதிகளையும் அனுகூலங்களையும் அறியாதவர்களாய் இருப்பவர்களை நான் அதிகம் பார்க்கிறேன். ஒரு சிறு கணினியை போன்ற வசதிகளைக் கொண்ட செல்பேசியில் எனக்கு அழைப்பு விடுக்கவும் அழைப்பு எடுக்கவும் மட்டுமே தெரியும், வேறு எதுவுமே தெரியாது என்று சொல்கிறவர்களை பார்க்கிற பொழுது எனக்குள் மெல்லிய புன்னகையே ஏற்படும். குறுஞ்செய்தி அனுப்பத் தெரியாது, எண்களை பெயர்களோடு இணைத்து பதிந்து கொள்ளத் தெரியாது, அவற்றை தட்டி திரும்ப எடுக்கத் தெரியாது, சேர்ந்துவிட்ட குறுஞ்செய்திகளை நீக்கத் தெரியாது, அலாரம் வைக்க தெரியாது, இதில் எரியும் விளக்கை அணைக்கத் தெரியாது. இப்படி எத்தனையோ தெரியாதுகளே பதில்களாக வருகின்றன. நூறு சதவீத வசதிகளை உள்ளே வைத்துக் கொண்டு அதில் இரண்டு சதவீதத்தை மட்டுமே பயன்படுத்த தெரிந்தவர்களின் நிலையை இறங்கத்தக்கது. ஏன் இந்த நிலை? கற்றுக்கொள்ள வெட்கம், தெரியாது என்று சொல்ல தயக்கம், நம்மினும் இளைய தலைமுறையிடம் கேட்டு தெரிந்து கொள்வதில் அளவு கடந்த தயக்கம். இது அவசியமில்லை. சில மணித்துளிகளை ஒதுக்கி நாமே முயன்றால் பெரும்பகுதியை கற்றுக்கொண்டு விட முடியும். முடியாதவற்றையும் தெரியாதவற்றையும் ஒரு இளக்கார பார்வை பார்த்து விட்டு நமக்கு சொல்லிக் கொடுக்க இளைய தலைமுறை நிச்சயம் ஆர்வத்துடன் முன்வரும். இன்றைய வாழ்வில் செல்பேசி நாகரிகம் தவிர்க்க முடியாத ஒன்றாக ஆகி வருகிறது. அதே நேரத்தில் இந்த நாகரிக கருவி எனக்கு தேவையில்லை என்று துறவி போல் தவிர்ப்பவர்களை பார்க்கிற பொழுது அண்ணாந்து பார்க்கவே தோன்றுகிறது.
கைபேசி உபயோகத்தின் இடர்பாடுகள் குறித்து லேனா தமிழ்வாணன் அவர்கள் வழங்கிய உரை கேட்டீர்கள்.